இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைப்பதில்லை. நாம் இன்று நிற்கும் இந்த இடத்திற்கு வந்தது கூட சுமூகமாக அல்ல. பல போராட்டங்களின் பயணத்தின் முடிவே இந்நிலை. வலி, துயரம், துரோகம், தோல்வி இவையெல்லாம் நம்மை உடைக்க வந்தவை அல்ல, நம்மை வடிவமைக்க வந்த ஆசான்கள். கல்லை சிற்பமாக மாற்றுவது உளியின் அடியால்தான். அதுபோல்தான் மனிதனுக்கு வரும் இந்த வலியும். நம்மை பாதித்த அந்த காயங்கள் இல்லை என்றால் நம் உள்ளத்தில் இருக்கும் தைரியம், பொறுமை, மன வலிமை எப்போதும் வெளிப்படாமல் கல்லாகவே இருந்திருப்போம். ஆகவே வாழ்க்கை நமக்கு தருகின்ற வலி, அதை கொடுக்கின்ற ஒளி இரண்டிற்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அது நம்மிடத்தில் இந்த வலிகளையும் வேதனைகளையும் தரவில்லை என்றால் நமக்கு இப்படி ஒரு சிறந்த மனிதன் என்ற பக்குவம் வந்திருக்காது. வலி என்பது தண்டனை அல்ல, அது ஒரு பயிற்சி. இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்கள் வலியை வெறுப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது நம்மை சோதிக்கும் ஒரு கருவி. ஒவ்வொரு வலியும் நம்மை மேலும் மேலும் வலிமையாக்குகிறது. வலிமை இல்லாமல் வாழ்ந்தால் நாம் உணர்ச்சியற்ற கல்லாகி விடுவோம். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்டு வலியை சந்திக்காமல் மரமாக முடியாது. அதுபோல்தான் நமக்கு வரும் இந்த வலி. அதை தாண்டினால் மட்டும்தான் நல்ல வளர்ச்சி கிட்டும். தோல்வி தந்த வலிதான் அடுத்த வெற்றிக்கான பாதையை உருவாக்குகிறது. தோல்வியின்றி வெற்றி என்ற சுவை அவ்வளவு பெரியதாக இருக்காது. பிரச்சனைகள் வந்தால் நம் மனம் கரையாமல் கல்லை போல் வலிமையாக மாறுகிறது. மகிழ்ச்சியில் எல்லோரும் கூடுவார்கள். ஆனால் வலியின் நாட்களில் மட்டும் யார் உண்மையானவர்களோ அவர்கள் மட்டும் நம்மோடு இருப்பார்கள். ஆக இந்த வலி பல உண்மைகளை நமக்கு விளக்குகிறது. இந்த வலியை கூட கொண்டாடுங்கள். அதன் பின் மறைந்திருக்கும் வாழ்க்கையின் நல்வழியை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.